ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். மௌனம் இறைவனின் பீடமாகும். நாம் நமது எண்ணங்களை நிறுத்தினால் மட்டுமே போதாது, நாம் இறைவனுடன் தொடர்பு கொள்ள வேண்டும். நீங்கள் உங்கள் ஆற்றலை குறைத்துக் கொள்கிறீர்கள். இறைவனை காணாமல் கண்களை மூடியுள்ளவர்களின் ஆன்மாக்களை விழித்தெழ செய்வீர். இறைவனின் எங்கும் நிறைந்துள்ள பேரறிவு விவேகமுள்ள மனிதர் மற்றும் அறியாமையில் மூழ்கியுள்ள மனிதர் ஆகிய இருவருக்குள்ளும் உள்ளது. நீண்ட ஆழ்ந்த ஒன்றுபடுதல் மூலம் சர்வ வல்லமை படைத்தவனுக்கு உங்கள் அன்பின் ஒரு தொடர்ச்சியான வெளிப்பாடு மூலம் உங்களுக்குள்ளேயே அந்த ஒளியை காண்பது உங்களை பொறுத்ததே. முழு கவனத்தையும் ஈர்க்கும் ஒரு திரைப்படத்தை காண்பதில் ஒருவர் வேறு அனைத்தையும் எளிதாக மறந்து விடுவது போல இறைவனை நேசிப்பவர் பேரன்பனை தவிர்த்து மற்ற அனைத்தையும் மறந்து விடுகிறார். சாதாரண மனிதனிடம் இறைவனின் இருப்பை உணர போதுமான பக்தி இல்லை. ஏனெனில் அவன் மனம் தெய்வீகத்தின் மீது அல்லாது வழக்கமாக உலக விஷயங்களின் மீது உள்ளது. திரைப்படங்கள், உலக இன்பங்கள் ஆகியவை ஒருவரின் கவனத்தை மணிக்கணக்காக ஈர்த்து வைத்திருக்க முடியுமானால் இறைவன் பிரபஞ்சத்திலேயே பெரும் மகிழ்ச்சியூட்டுபவனின் தோழமை எந்த அளவிற்கு கவனத்தை ஈர்ப்பதாக இருக்க வேண்டும் என எண்ணி பார்க்கவும். பிரச்சனை என்னவென்றால் பெரும்பாலான மக்கள் அவனை அறிந்து கொள்ள முயற்சி செய்வதே இல்லை. அவனை நீங்கள் அறிந்து கொண்டால் மகத்தான தெய்வீக களிப்பில் பல மணி நேரம் சென்றுவிடும். இறைவன் என்னுடன் இருந்தாலன்றி நான் என்ன செய்து கொண்டிருந்தாலும் சரி, நான் வேறெதிலும் ஆனந்தத்தை காண்பதில்லை. மேலும் நான் இவ்வுலகுடன் வெறுப்படையும் பொழுது நான் புலன்களின் வாயில்களை மூடி இறைவனுடன் தனிமையில் தொடர்பு கொள்கிறேன். ஒருவன் உலக விஷயங்களில் கவனத்தை செலுத்தாமல் இறைவனின் அருளார்ந்த ராஜ்யத்தை நோக்கி சீராக முன்னேறும் பொழுது வரும் மகிழ்ச்சிக்கு இணை இவ்வுலகில் ஒன்றுமில்லை என நான் காண்கிறேன். அது எனக்கு மிக எளிதாக தோன்றுகிறது. மூடிய கண்களுக்கு பின்னுள்ள இருட்டில் பல்வகை காட்சிகளோ அல்லது கேளிக்கையோ இல்லை என நீங்கள் நினைப்பதால் தான் அது உங்களுக்கு மிக கடினமாக தோன்றுகிறது. சாத்தியமான பல்வகை காட்சிகள் அனைத்தும் இருக்கவே செய்கின்றன. நீங்கள் அதனை காண்பதில்லை, ஏனெனில் நீங்கள் அதற்காக காத்திருப்பதில்லை. ஆனால் நீங்கள் அடி உணர்வு மனதின் வாயிலை கடந்த பின் மனம், உடல் மற்றும் ஆன்மாவை களிப்படைய செய்யும் ஒரு மகத்தான உயர் உணர்வு ஆனந்தத்தை உணர துவங்குகிறீர்கள். அந்நிலையில் நேரம் மணிக்கணக்காக கடக்கிறது. அத்துடன் பக்தன் உலகை பற்றிய உணர்வில்லாமல் இருக்கிறான். அனைத்து முகங்களிலும் உலகிற்கான ஒரு புன்னகை உள்ளது. ஆனால் இறைவனின் புன்னகை அதன் பின்னே இல்லை என்றால் அது தன்மிளிர்வை இழக்கிறது. நான் எல்லாவற்றின் முடிவையும் காண்கிறேன். அனைத்து மனித இன்பங்களும் முட்டுச்சந்துகளுக்கு இட்டுச் செல்வதை நான் காண்கிறேன். இறைவன் தன்னையே உங்கள் மீது சுமத்த விரும்பவில்லை. நீங்கள் அவனை தேட வேண்டும். அவன் உங்கள் இதயத்தில் நீங்கள் உணரும் அன்பை வழங்கியிருக்கிறான். நீங்கள் உங்களுக்கு சொந்தமானவர்கள் என்றென்னும் ஒரு சில மற்ற மனிதர்களுடன் உங்களை பிணைத்துக் கொள்ள அதை தவறாக பயன்படுத்துகிறீர்கள். நீங்கள் உங்கள் சொந்த சிறு குடும்பத்துடன் உங்களை இணைத்துக் கொள்ளும் போது அவர்கள் அனைவரும் உங்களிடமிருந்து பறித்து கொள்ளப்படுவார்கள் என்பதை நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். இறைவனைத்தான் நீங்கள் அவர்களில் நேசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் மற்றும் உங்களைத்தான் அவன் அவர்கள் மூலமாக நேசித்துக் கொண்டிருக்கிறான். தனது குடும்பம் மற்றும் நண்பர்களுக்காக அன்பு இல்லாதவர் எவராலும் இறைவனை நேசிக்க முடியாது. ஆனால் மனித அன்பில் தன்னையே இழப்பவர் இறைவனை இழக்கிறார். தந்தை, தாய், குழந்தைகள் மற்றும் நண்பர்களாக நம்மை நேசிப்பவன் இறைவனே. நாம் இந்நாடகத்தின் நோக்கத்தை மறந்துவிடும் பொழுது நமது சொந்த அறியாமையால் நம்மை நாமே தண்டித்துக் கொள்கிறோம். உலக குறிக்கோள்களால் ஏமாற்றப்பட்டு விடாதீர்கள். நான் என் பணிக்காக பேராவலுடன் இருந்தபோதிலும் இறைவனின் சித்தத்தால் இந்த நாடகம் நடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்றறிந்து நான் என் இதயத்தில் சுதந்திரமாக இருக்கிறேன். அவன் என்னை நேசிக்கிறான் மற்றும் நான் அவனை நேசிக்கிறேன் என்பது எனக்கு தெரியும். நான் வேறெதையும் விட அதிகமாக அவனை நேசிக்கிறேன். என் கவனத்தை கவர்வது வேறெதுவுமே இல்லை. எந்த உலக சபலத்தையும் விட இறைவன் அதிக வசீகரமானவன் என நான் கண்டிருக்கிறேன். இரவும் பகலும் என் இதயத்தில் ஒரு ஏக்கம் இருக்கிறது. எம் பிரானே, எனது லட்சியங்களையோ அல்லது எனது ஆசைகளையோ பின்பற்றாமல் நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ அதையே நான் செய்வேனாக. இப்பூமியை முழுமையான ஒன்றாக ஆக்க நான் செய்ய வேண்டும் என்று நீ விரும்பும் எல்லாவற்றையும் செய்வதற்கும் என் சிந்தனைகள் அனைத்தையும் உன்னையே பறைசாற்றுவதற்கும் நான் செய்து வரும் எல்லா பணிகளும் மற்றவர்களுக்கு உன்னையே நினைவூட்டுவதற்கும் எனக்கு கற்றுக் கொடுப்பாய். ஆகவே அன்புக்குரியவர்களே, காலையும் இரவும் தியானம் செய்யுங்கள். உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். எப்போதாவது ஒரு முறை உங்கள் மனம் அங்குமிங்கும் அலையட்டும். ஆனால் எதன் மீதுள்ள பற்றால் பிணைத்துக் கொள்ளாதீர்கள். தனிமையில் இருந்து தியானம் செய்யுங்கள். முதலில் உங்கள் மனம் உங்கள் மன உறுதிக்கு எதிராக கிளர்ச்சி செய்யும். ஆனால் நீங்கள் உள்ள ஆர்வத்துடன் இருந்தால் தியானத்தை போன்று வேறொன்றும் திருப்திப்படுத்தாது என்று கண்டுகொள்வீர்கள். நான் என் கண்களை மூடும் பொழுது நான் காணும் சுதந்திரம்தான் என்னே இறைவனின் பேரானந்தம் என்னை ஆட்கொள்கிறது. இது என் இதயத்தில் இருக்கும் உண்மையான ஒன்று. இறைவன் படைத்த மனித உடல் மற்றும் இயற்கையின் பேரண்ட உடலின் அற்புதத்தை விட அதிகமாக அற்புதங்கள் என்ற முறையில் நீங்கள் எதை காண விழைகிறீர்கள்? மனித உடல் பேட்டரி உணவால் காத்து காக்கப்படுவதில்லை. மாறாக பெரும் படைப்பாளியான இறைவனிடமிருந்து முகுளம், மூளை மற்றும் இதயத்தின் வழியாக பாய்ந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு வார்த்தையாலும் பேரண்ட சக்தியின் அதிர்வலை தாங்கப்படுகிறது. மூல தோற்றுவாய்க்கு சென்று இறைவனை உணருங்கள். அப்பொங்கும் ஆனந்த ஊற்று மற்றும் ஜீவனை அகத்தே காணுங்கள். நான் இந்தியாவில் ஒரு மகானை சந்தித்தேன். அவர் இறைவனை காண்பதற்கு முன் அவனை நாடி பதினெட்டு வருடங்களாக தியானத்தில் அமர்ந்திருந்தார்.
ஆனால் அவர் எவ்வளவு பயனடைந்தார் என சிந்திக்கவும். இறைவனை இனிவரும் எல்லா காலத்திற்குமாக நிரந்தரமாக ஒவ்வொரு நாளும் சிறிது நேரம் எல்லாவற்றிலிருந்தும் உங்களை விலக்கிக் கொண்டு தியானம் செய்யவும். இறைவனுடன் இருக்க மிக சிறந்த நேரம் இரவு நேரமாகும். அவனுடன் தொடர்பு கொள்ளாமல் ஒருபோதும் உறங்கச் செல்ல வேண்டாம். மேலும் எல்லா நேரங்களிலும் என்ன நிகழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, அவனிடம் சொல்லுங்கள், எம்பிரானே, வேறு அனைத்திற்கும் மேலாக நான் உன்னையே விரும்புகிறேன். நீ எல்லா பொருட்களையும் கொடுத்து என்னை சபலப்படுத்தலாம். ஆனால் உனது இருப்பை தவிர எனக்கு வேறெதுவும் வேண்டாம். நீங்கள் இதை உங்கள் இதயத்திலிருந்து சொல்லும் பொழுது இறைவன் மறுமொழி கூறுவான். உங்கள் தவறுகளையோ அல்லது மற்றவர்களின் தவறுகளையோ கண்டுபிடித்து கொண்டு உங்கள் நேரத்தை செலவழிப்பதில் பயனில்லை என நீங்கள் உணர்ந்தறிவீர்கள். சாத்தான் என்னை கொண்டு போக எப்படி முயன்றாலும் சரி, மேலும் இம்மார்க்கத்தை நான் பின்பற்ற ஆரம்பித்து பல வருடங்களுக்கு பின்னரும் கூட அவன் முயற்சி செய்தவாறே உள்ளான். என்னிடம் இறைவன் இருப்பதை நான் காண்கிறேன். அவன் எப்போதும் என் இதயத்தில் இருக்கிறான். எனது தவறுகள் மிக மோசமானவையாக இருந்திருக்கலாம். ஆனால் இறைவனுக்கான எனது அன்பு என் தவறுகளை மூழ்கடித்திருக்கின்றன. நான் என் இதயத்தில் முற்றிலும் சுதந்திரமாக இருக்கிறேன். அங்கே ஒரு ஆசையும் என்னை பின்தொடர்வதில்லை. நான் இறைவனை வேறு எதை காட்டிலும் அதிகமாக நேசிக்கிறேன். மேலும் இறைவன் விரும்பினால் அவனுக்கான எனது அன்பை வெளிப்படுத்த நான் தரைகளை பெருக்கி அலம்பவும் வேலையை செய்ய கா தயாராக இருக்கிறேன். நான் என் உடலை, என் இதயத்தை, என் மனதை, என் ஆன்மாவை உனக்கு அர்ப்பணிக்கிறேன். ஓ என் பிரானே, நீ என் உடலை வைத்து என்ன செய்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன். நான் இங்கிருக்கும் சிறிது காலம் நான் முழுவதும் உன்னுடையவன். ஓ என் பிரானே, ஒவ்வொரு தசையும் உன் ஆனந்தத்துடன் நடனமாடட்டும். ஒவ்வொரு இரத்த அணுவும் உன் உள் ஒளியின் மகிமையுடன் தோய்விக்கப்படட்டும். லௌகீகத்தின் சுவை என் வாயில் விஷம் போன்றுள்ளது. நான் இப்போது உன் அமிழ்தத்தை பருகுகிறேன். இந்த அனுபவத்திற்கு ஈடாக எதுவும் இல்லை. ஓ இறைவா, நான் என் வாழ்வை, என் சிந்தனைகளை, என் ஆசைகளை உனக்கு அர்ப்பணிக்கிறேன். என் ஆசைகள் எல்லையில்லா ஏமாற்றங்களுக்கு இட்டுச் செல்லும் முட்டுச் சந்துகளே அன்றி வேறில்லை என நான் கண்டுகொண்டேன். ஆனால் நான் பெற்றிருக்க வேண்டும் என நீ திருவுளம் கொள்ளும் அந்த பொருட்கள் மீது ஆசைப்படுவதில் அன்பிற்குரிய இறைவா, நான் முழு மன நிறைவையும் காண்கிறேன் என்ற படிப்பினையை கற்றிருக்கிறேன். நான் உன்னை உணர்வதைப் போலவே இன்னும் மிக அதிகமாக உன் சாநித்தியத்தை எல்லோரும் உணரட்டும். ஏனெனில் நீ எல்லையில்லாமல் மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறாய். அனைவருக்கும் உனது தரிசனம் அருள்வாய். நாங்கள் வழிபடவோ அல்லது கீதம் இசைக்கவோ மட்டும் இங்கில்லை. ஓ எம்பிரானே, நாங்கள் உன் நினைவாக இந்நாளை இயந்திரத்தனமாக கொண்டாட இங்கு கூடவில்லை. மாறாக எமது அன்பெனும் பூங்கொத்தை எங்கும் நிறைந்த உன் திருப்பாதங்களில் உணர்வு பூர்வமாக அளிக்கவே வந்துள்ளோம். எங்கள் இதயங்களின் நறுமணமிகு ஆனந்தத்தை ஏற்றுக்கொள்வாய். அது மிகச் சிறியது. ஆனால் எமது இதயங்களெனும் தோட்டத்தில் வளரும் உனக்கான எல்லா ஆனந்தங்களும் அன்பும் உனக்கே உரியவை. உன்னுடையது எதுவோ அதை ஏற்றுக்கொள்வாய். நாங்கள் உனது உடைமை. பொல்லாதவர்களோ நல்லவர்களோ நாங்கள் உன்னுடைய குழந்தைகள். எங்களுக்கு உன் தரிசனம் அளித்து உன்னை வெளிப்படுத்த நீ இந்த அன்பால் கட்டுண்டு இருக்கின்றாய். நீ எங்களிடம் வரவேண்டும். நாங்கள் உன்னில் எப்போதும் சுதந்திரமாக உள்ளோம். சொர்க்கங்களில் நடனமாடும் துருவ விண்ணொளி மலைகள், ஆதவனிலும் விண்மீன்களிலும் உள்ள ஒளிரும் தீ பிழம்புகளை கொண்ட உலைகள் அனைத்தும் உனது கருணை மற்றும் சர்வ வியாபகத்தின் வெளிப்பாடுகளை அன்றி வேறில்லை. ஓ பரமாத்மாவே, எமது இதயங்கள் உனக்காக மேன்மேலும் அதிகமான தீவிர ஆர்வத்தை அதிகரிக்கையில், எமது இதயங்கள் உனக்கான ஏக்கத்தில் ஒரு பூகம்பத்தைப் போல குமுறுகையில், இப்பூ உலக உடல்களில் அடைக்கப்பட்ட எமது ஆன்மாக்களை உனது சாசுவதத்தின் கரைகளுக்கு விரைவுபடுத்துகிறோம். நீ எங்களுடையவன். எங்களிடமிருந்து நீ ஏன் மறைந்திருக்க வேண்டும்? நாங்கள் புலன்களின் வாயில்களை மூடிக்கொண்டு கண்ணீரால் கழுவப்பட்ட எமது ஆன்ம பீடங்களில் வீற்றிருக்க விரும்புகின்ற உன்னை நேசிக்க எங்களை ஆசீர்வதிப்பாய். தெய்வ தந்தையே, தெய்வ அன்னையே, நண்பனே, பேரன்பிற்குரிய இறைவா, பொல்லாதவர்களோ அல்லது நல்லவர்களோ நாங்கள் உன் குழந்தைகள். நாங்கள் உன்னை விரும்புகிறோம். எமது ஊக்கத்தை கொடுப்பவை அனைத்தும், எமது பலவீனங்கள் அனைத்தும், எமது தீய பழக்கங்கள் அனைத்தும் எங்களை இனிமேலும் அச்சுறுத்த முடியாது. ஏனெனில் உனக்கான எமது அன்பு மிக பெரியது. எங்கள் நிரந்தர வாழ்க்கை எனும் மரத்தின் மீதுள்ள ஒட்டு செடிகளாகிய பழக்கங்களை ஒழித்து விடுவாய். நாங்கள் வாழ்வெனும் மரத்திலிருந்து மனித இன்பங்களெனும் அலங்கார வண்ண மலர்களை பறித்து உன் பாதங்களில் சமர்ப்பிக்கிறோம். எல்லா மனித செயல்களிலும் நாங்கள் தேடிக்கொண்டிருக்கும் ஒரே ஆனந்தம் நீயே. உன் மகிமையின் ஒளிர்விற்காக, உன் இருப்பின் சுடரொளிக்காக நாங்கள் ஏங்குகிறோம். தெய்வ தந்தையே, நாங்கள் உனக்கு நன்றி செலுத்துகிறோம். இதுநாள் இப்பிறவி எனும் இருளில் எமக்கு ஒளியூட்டுவதற்கு உன் கருணை, உன் மகிமை, உன் நினைவு ஆகிய கலங்கரை விளக்காக எங்கள் வாழ்வில் ஒளிரட்டும். எந்தையே, உன் பேரொளி இந்நாளை ஒளிரச் செய்து இவ்வாழ்வு முழுவதும் மற்றும் நாங்கள் இவ்வுலகிற்கு திரும்ப வேண்டியிருந்தால் வர இருக்கின்ற பல பிறவிகள் முழுவதும் எங்களுக்கு வழி காட்டட்டும். தெய்வ தந்தையே, தெய்வ அன்னையே, நண்பனே, பேரன்பிற்குரிய இறைவா, எமது ஆன்மாக்களின் தீவிர ஆர்வத்தை ஏற்றுக்கொள்வாய். எமது ஆன்மாக்களின் தூய்மையான அன்பையும் பக்தியையும் ஏற்றுக்கொள்வாய். நாங்கள் உன்னை நேசிக்கிறோம் என்பதைத் தவிர அதிகமாக வேறென்ன சொல்ல முடியும்? கிருஷ்ண உணர்வு நிலை வெளிப்பட்டிருந்ததைப் போல எங்களிடமும் அதை வெளிப்படுத்துவாய். இன்று உனது பேரானந்தம் மற்றும் கிருஷ்ண உணர்வு நிலை கூடஸ்த சைத்தன்யம் அருட்கொடைக்காக நாங்கள் நன்றியுடையவர்களாக இருக்கிறோம். நாங்கள் என்றென்றும் உனக்கு நன்றி செலுத்துகிறோம். ஓம் ஓம் ஓம். தொடரும். ஓம்.